மாட்டிக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
எல்லாரும் வாங்க. Always welcome you.
டக்குன்னு ஒன்று ஒன்றா தின்னுஸ்க்கு. பார்த்து.
சரத்தை உனக்கு வேணுமா?
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
போது. மிளகா வாசனை வருது.
மிளகாவே எடுத்து சாப்பிடலாம் போலயே இருக்கு.
இந்த வீடியோ யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய சரத்துக்காக.
ரோட்ல நடந்து போயிருச்சு கீழே பச்சையே ஏதோ இருந்துச்சு. எடுத்து நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
அப்பா விசிறாடி இது. அப்பா.
மாங்காய் கொடு.
ஏய், இது இந்த தண்ணி நல்லா இல்லடா, போய் எடுத்துன்னு வாடா. மிஸ்ஸாண்டி இன்னைக்கு உங்க வீடு கதி கதியாயிடுச்சு. இந்தா, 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 இந்தா.
ஒரு தட்டு ஒன்று போதான் கொஞ்சம் தட்டு.
உள்ள ஒரு தட்டு எடுத்துனா.
ஏய், இது அவன் தாண்டி வரமாட்டேங்குது. வாப்பா ஜோக்கரே, திமிங்கல கிக்கரே.
இதுதான் அப்படியே தம்ப்நெயில் தம்ப்நெயில்.
நெட் ஆஃப் பண்ணு.
அது கையில் காமி.
மாங்காய் ஆன் பண்ணுறான்.
ஏய், அப்படியே வச்சு தீத்துறா.
அது ஒன்று கை வீடியா.
இது என்னது இது?
எல்லாம் மாங்காய் தான்.
அதெல்லாம் உடைக்கணும்.
ஏய், யாரோ கூப்பிட்டுனே இருக்கிறாங்க.
மற்ற செருப்பெல்லாம் ட்ரை.
அடிச்சுட்டு வந்தா சாப்பிட்டு காயணும். ஊட்டியில போய் என்ன பண்றாரு அப்படியே.
ஏய், எங்கேயா போய் சாப்பிடுறது? இங்கேயா உட்காந்து சாப்பிடலாமா?
ம்.
இல்லை, இது ஹெலிகாப்டர் வர வச்சுக்கிறான்.
ஹெலிகாப்டர்ல அப்படியே பறந்துனே சாப்பிடலாம், மஸ்தா இருக்கும்.
ம்.
விக்கி வீட்டு மெத்த இது, விக்கி வீட்டுக்கு போயிடலாம். அப்படியே ஏசி
நம்ம மெத்த மேலே போய் கால் சுட சுட உக்காந்து கிடப்பான். இதெல்லாம் தமிழ் வைக்கிறதுக்காகவும் மாங்காவை
டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா?
டெய்லி ஒரு வீடியோ.
ம்.
எப்படி இது காரம்? தனியாக வந்து.
இது மண்பாண்டம் அது ஒன்று மீன் ஒரு வா.
கைவிட.